பல்லடம் அருகே திருமணத்தை மீறிய உறவால் திமுக ஊராட்சி மன்ற துணைத் தலைவரை ஊர் மக்கள் கட்டி வைத்து தாக்கிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. என்ன நடந்தது, இந்த சம்பவத்திற்கான பின்னணி என்ன என்பதை தற்போது காணலாம்.
பதில் சொல்லு. ஏன் ஏன் பிச்சை? ஆ? புடிச்சது பிச்சையா? ஆ?
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே உள்ள மலைப்பாளையம் ஊராட்சி துணைத் தலைவராக திமுகவைச் சேர்ந்த தேவராஜ் என்பவர் பதவி வகித்து வந்தார். இவருக்கும் அதே பகுதியைச் சேர்ந்த செல்வராஜ் என்பவரின் மனைவி ஜான்சிராணிக்கும் திருமணத்தை மீறிய தகாத உறவு இருந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் மூன்று மாதங்களுக்கு முன் இருவருக்கும் இடையே பிரச்சனை ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் தேவராஜ் தனது ஆதரவாளர்களுடன் ஜான்சிராணியின் வீட்டிற்கு சென்று அவரது கணவர் செல்வராஜை தான் மறைத்து வைத்திருந்த கத்தியால் குத்தியுள்ளார். இதனைக் கண்டு அருகில் இருந்த உறவினர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் அவர்களை தடுக்க முற்பட்டபோது செல்வராஜின் அண்ணியையும் தேவராஜ் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் தாக்கியுள்ளனர். பின்னர் காயமடைந்தவர்கள் மீட்கப்பட்டு பல்லடம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் காவல்துறையினர் தேவராஜ் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் சுரேஷ்குமார், பிரபு, நந்தகுமார், தமிழ்ச்செல்வன் என ஐந்து பேர் மீது பெண் வன்கொடுமை உட்பட ஏழு பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்துள்ளனர்.
நான் உனக்கு என்னை தெரியுமா? என்ன சட்டை எதுக்கு பிடிச்ச? மாலை எதுக்குடா பிச்சை? மாலை மாலை எதுக்கு பிச்சை? பதில் சொல்லு. ஏன் ஏன் பிச்சை? ஆ? புடிச்சது பிச்சையா? ஆ?
உன்னை புடிச்ச தடுத்தேன்.
நீ தடுக்கிற.
அதேபோன்று தேவராஜ் அளித்த புகாரின் பேரில் ஜான்சிராணியின் கணவர் செல்வராஜ் மற்றும் உறவினர்கள் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் சம்பவத்தின் போது ஊர் மக்கள் தேவராஜ் மற்றும் அவரது ஆதரவாளர்களை பிடித்து கயிறால் கட்டி தாக்கிய சம்பவம் தொடர்பான வீடியோ காட்சிகள் வெளியாகி சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. திருமணத்தை மீறிய உறவால் திமுக ஊராட்சி மன்ற துணைத் தலைவரை ஊர் மக்கள் கட்டி வைத்து தாக்கிய சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.